Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? அதனால இன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மருதாணி வச்சு அவங்கள அந்த ம மருதாணி மேலே அவங்கள அமர்த்தி இன்றைக்கி வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். இந்த மருதாணி வச்சு நம்ம பூஜைகள் செய்வதால் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறத அப்படியே நம்ம வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் ரொம்ப அழகாக தெய்வீகமாக அந்த பூஜைகள்லாம் செஞ்சேன். அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு முருகருக்கெல்லாம் பூஜைகள் செஞ்சு நிலைவாசல் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செஞ்சேன். இதோட ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த மகாலட்சுமியுடைய அருளும் ஆசையும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் செல்வ வளம் பெருகி எல்லாரும் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் வாழணும்னு நானும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நம்ம தொடங்க ஆரம்பிக்கலாம். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சூரிய பகவான் அப்படியே மேலெழும்பி வந்துட்டுருக்குரு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே ரவுண்டாக அந்த சூரியன், முழு சூரியனையும் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வந்து இப்போ நாலாவது மாடி மேலே நின்று நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா வந்து வீடு வந்து நாலாவது மாடியில் இருக்கிறதுனால அப்படியே ஃபுல்லாமே எல்லாமே கவர் பண்ணியிருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ரொம்பவுமே பனி, அதுவும் நாலு மாடிக்கு மேலேனா எவ்வளோ பனி இருக்கும், எவ்வளோ குளிர் இருக்குன்னு பாருங்கள். காற்றும் அது போல் பயங்கரமாக காற்றும் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லைன்னு கொஞ்சம் நேரத்திலே நான் நாலரை மணிக்கே எந்திரிச்சதுனால மற்ற பூஜைகள்லாம் செஞ்சுட்டேன். எப்போதுமே கார்த்திகை மாதம் தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்ததுனால அதிகாலையிலே வந்து நிலைவாசல் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கும் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே சூரிய பகவான் மேலெழும்பி வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே பூஜைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஒரு வந்து பலகை எடுத்துக்கிறேன். பலகையில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பலகையை வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டேன். கழுவி முடிச்சுட்டு அதில் வந்து நல்லா மஞ்சள் பூசி விட்டுக்கிறேன். மஞ்சள் பூசி முடித்ததும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லெக்கில் வந்து குங்குமம் வச்சு விட்டுக்கிறேன். இந்த பலகை வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, சோதிலட்சுமி சிஸ்டர்னு நினைக்கிறேன். அவங்க கேட்டிருந்தாங்க, இந்த பலகை எங்கே வாங்குனீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வாங்கி பல வருஷம் ஆச்சு. இது வந்து சப்பாத்தி கட்டை, ஆனால் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் நான் அப்படியே வச்சுருந்தேன். அதை தான் வந்து இப்போ வந்து நான் வந்து பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப நாள் வரைக்கும் இது அப்படியே இருந்தது. சரி, இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படியா இருந்தாலும் நம்ம ஒரு மனை மேலே வச்சுட்டு தான் வந்து லட்சுமி தாயாருக்கு பூஜைகள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது இந்த பலகை இருந்தது. சரி ஓகே, இதை வச்சு இன்றைக்கி பூஜைகள் செய்ய ஆரம்பிக்கலாம், இதை நம்ம நீ பூஜைக்காகவே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன்.
இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இந்த ரவுண்டு கட்டை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்டோர்ஸ்லேயுமே இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா போய் வாங்கிக்கோங்க. பாத்திர கடைகள்லாம் கிடைக்கும். என்ன சப்பாத்தி கட்டை தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம புதுசாக வாங்கி நம்ம இது மாதிரி பூஜைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அழகாக வந்து லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச அந்த கோலம் போட்டு விட்டாச்சு. கோலம் போட்டு முடித்தது முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா காவி வச்சு மெழுகி விட்டுக்கிறேன். இந்த காவிப்பொடி வச்சு வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம வாசலில் கோலம் போடும்போது நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை இழுத்து தரக்கூடிய சக்தி வந்து இந்த காவிப்பொடிக்கு இருக்குது. அதனால் பெரும்பாலும் வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையாவது நம்ம இது மாதிரி காவிப்பொடி வச்சு கோலம் போடலாம், காவிப்பொடி வச்சு மெழுகலாம், இது மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இப்போ அழகாக வந்து மொழுகி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து தாமரைப்பூ கோலம் போட்டுக்கிறேன். பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையானால் லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஒரு கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தாமரைப்பூ கோலம் தான். அதனால் சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டு விட்டுக்கலாம். அடுத்த பதிவில் அதிகாலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு நான் செய்த நிலைவாசல் பூஜை அண்டு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செய்த பூஜைகள்லாம் நான் அப்படியே வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதில் வந்து மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லட்சுமி தாயாரை வைக்கக்கூடிய அந்த மனையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். அடுத்து நான் வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி. இந்த மருதாணி பார்த்தீங்க அப்படின்னா தடைகளை நீக்கி நம்மளுக்கு வந்து காரியங்களை நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்களை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மருதாணிக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மருதாணியை வந்து அப்படியே பரப்பிட்டு அதில் நம்ம லட்சுமி தாயாரை வச்சு நம்ம வழிபட்டு நம்மளுடைய வேண்டுதலை வேண்டும் போது கண்டிப்பாக அது கூடிய சீக்கிரம் நடக்கும். நான் வந்து கண்முன்னே கண்ட ஒரு அதிசயம்தான் அதெல்லாம். நான் நினச்ச காரியம் உடனே நடந்தது. அதனால தான் நான் இதை வீடியோவாக உங்களுக்கும் நான் கொடுக்குறேன்.
நம்ம வீட்டில்
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சக்தி வந்து இந்த மருதாணிக்கு அதிகம் இருக்குதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணி இழுத்து நம்மளுக்கு கூடிய சீக்கிரத்திலே நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள்ல எல்லாமே வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மருதாணிக்கு இருக்குது. அதனால வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மருதாணியை இது மாதிரி பறித்து கீழே இது மாதிரி பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு நீங்கள் லட்சுமி தாயாருடைய சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா சிலை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லை ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோ வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமே பாருங்கள். நான் எப்படி பூஜை செய்கிறேனோ அது மாதிரி நீங்களும் வர்ற வெள்ளிக்கிழமை அதே மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. வர்ற வெள்ளிக்கிழமையெல்லாம் மார்கழி தொடங்கிறது. மார்கழி மாதம் பெருமாளுக்கு லட்சுமி தாயாருக்கெல்லாம் ரொம்ப உகந்த மாதம். அந்த மாதங்கள்லாம் செய்யும்போது மார்கழி மாதம் என்பதே வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு உரிய மாதம் தான். அதனால் அந்த மார்கழி மாதத்தில் இந்த பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் ந நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே நடக்கும். நம்ம வீட்டில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி கொடுக்கும். அதிர்ஷ்டம் வந்துட்டாவே வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறிடுவோம் தானே. எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது பறந்து ஓடிடும் தானே. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வர்ற வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் இந்த பூஜை செய்யுங்க. அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருக்கு மஞ்சள் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அப்படியே தெய்வீகம் நிறைஞ்சு போய் இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு தெய்வீக ஒரு மனம். என் பையன் கூட சொன்னாமா, நம்ம கோயில் வேலூர் பொற்கோவில் போயிருந்தல்ல, அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது ஒரு மனம் வந்ததில்லை, அது இப்போ இங்கே வருதுமா அப்படின்னு தூங்கி எந்திரிச்சு வந்ததுமே சொன்னான். ஏன்னா அவ்வளோ ஒரு மனம் அப்படியே வந்து அந்த தெய்வம் வந்து அந்த இடத்துல குடியிருந்தால் தான் அந்த மனம் வந்து நல்லா வரும். அந்த தெய்வீக மனம் நம்மளுக்கு அதை சுவாசிக்க முடியும் நம்ம. அப்படி ஒரு தெய்வீக மனம் சொ வார்த்தையில் சொல்ல முடியாது. நான் அப்போவே சொன்னேன் என் பையன்கிட்ட, நம்ம வீட்டில் சாமி இருக்குதுடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் உடனே கேட்டான், அப்போ உனக்கு ஏம்மா சாமி வரல அப்படின்னு. சாமி வந்து ஆடுனாதான் சாமி இருக்குதுன்னு இல்லை சாமி, நம்மளுடைய நம்ம உணர்ந்தாவே அது சாமி இருக்குதுன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பேசிக்கிட்டே வந்து நான் அவனுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே அப்படி நான் பூஜைகள் செஞ்சேன். நாலு மாடிக்கு மேலே அதிகாலையில் இந்த பூஜைகள் செய்யும்போது அந்த தெய்வம் எல்லா தெய்வமும் என் வீட்டுக்கு வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்பி நான் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நான் வந்து பூஜைகள் செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ அழகாக லட்சுமி தாயாருக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு மஞ்சளையும் குங்குமத்தையும் அவங்களுடைய கிரீடத்திலேருந்து அப்படியே நான் அபிஷேகம் மாதிரி போட்டு வர்றேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய கைக்கு அந்த அழகான குட்டி கைக்கு ரெண்டு ரெண்டு வளையலும் போட்டு விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம சிறப்பாக பூஜைகள் செஞ்சோம் அப்படின்னாவே அத்தனை தெய்வங்களுடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே வந்து நான் இப்போ அங்கே இருக்கிறேன் இல்லையா, அந்த வீட்டில் தான் இருக்குது. இப்போ இங்கே இந்த வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நான் பூஜைகள் செஞ்சேன். அவ்வளோ ஒரு தெய்வீகம், அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி அந்த இடம் நிறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு விட்டுட்டேன். அழகாக கையில எல்லாம் வளையல் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த சூரிய பகவான் வெளிச்சம் கொடுக்க கொடுக்க அந்த வெளிச்சத்தில் நான் அப்படியே வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு தெய்வீகம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. எப்போதுமே நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு தான் பூஜைகள்லாம் செய்வோம். இதுவுமே வீடு தான், ஆனால் முன்னாடி ஹாலில் நான் வச்சு பூஜைகள் செய்யும்போது அப்படியே சூரிய ஒளி உள்ளே வரும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த சூரிய ஒளியிலே நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அழகாக அவங்களுக்கு கிரீடத்துக்கெலாம் வந்து பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதே போல் அவங்கள சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரோஸ் பூவெல்லாம் வச்சு விட்டுறேன்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சது மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு நிறைய மஞ்சளும் ஒரு அகல் விளக்கு நிறைய குங்குமம் போட்டு எடுத்தாந்து வச்சுட்டேன். அதை வெறுந்தரையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த அகல் விளக்குக்கு கீழே ரெண்டு செம்பருத்தி இலை பறித்து வச்சுட்டு அது மேலே வந்து நான் வச்சுட்டேன். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் கழுவி வந்து எடுத்து வச்சுருக்கேன். எப்போதும் நம்ம வைக்கிறது தண்ணி வைக்கணும் இல்லையா, அதே போல் தண்ணியும் வச்சுட்டு அந்த தண்ணியில் பூவும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம இந்த தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு தெய்வீக மனம் அப்படியே கலந்து இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு நெய்வேத்தியமாக எல்லாமே எடுத்தாந்து வச்சாச்சு. அப்படியே அம்பாளை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகு. லட்சுமி தாயாருக்கு அலங்காரம் பண்ணியிருந்ததும் சரி, அவங்க இருந்த அமர்ந்து உட்கார்ந்துருந்த அழகும் சரி, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. ஒரு சிஸ்டர், கமலி சிஸ்டர் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து எனக்கு பணம் போட்டிருந்தாங்க என்னோடய வீடியோ பார்த்துட்டு அப்படின்ட்டு. அவங்களே கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, இந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் வியூஸ் பக்கம் போகணும் சிஸ்டர், ஏன் உங்களுக்கு மட்டும் ரீச் ஆகாமல் உங்கள் வீடியோ இருக்குது, ஏன் எல்லார் கண்ணிலையும் படாமல் இருக்குது இந்த சேனல் அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு வந்து ஆயிரம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. பரவாயில்ல, மெதுவாகவே போகட்டும், இப்போ தான் நம்ம சேனல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அதே போல் வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் லட்சுமி தாயாருக்கு முன்னாடி வந்து தீபம் ஏற்றணும் இல்லையா, அதனால் ரெண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த தீபத்துக்கு கீழே ரெண்டு செம்பருத்தி இலை வச்சு அந்த இலை மேலே தீபத்தை வச்சு இப்போ வந்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றி முடித்ததும் தீபத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பூவெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து கை நிறைய பூ எடுத்துகிட்டு அப்படியே லட்சுமி தாயாருக்கு அப்படியே அழகாக அவங்க கிரீடத்துலேருந்து போட்டு விட்டேன். அடுத்து அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போட்டு நான் வந்து வேண்டுதல் வச்சுக்கிறேன். இந்த அட்சதை போட்டு நம்ம வேண்டும் போது, நம்ம பூஜைகள் செய்யும்போது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து சீக்கிரமே நடக்குது. அதை வந்து நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால தான் நான் அதை வீடியோவில் சொல்கிறேன், அதை வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக தொடர்ந்து இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜைகள் செய்யும்போது இதை செய்யுங்க. செஞ்சுட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க, அது கூடிய சீக்கிரமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே லட்சுமி தாயாருக்கு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுறலாம். இப்போ சாம்பிராணி காட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் அப்படியே வந்து விளக்குக்கும் அப்படியே சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுக்கிறேன்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இது மாதிரி பூஜைகள்லாம் நம்ம வீட்டில் செய்யும்போது நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மாறுறதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இதே மாதிரி நானும் பூஜைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன் சிஸ்டர், ரொம்ப மனநிறைவாக இருக்குது. என்னோடய பையனே பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர், வீடே ரொம்ப தெய்வீகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க. உங்களால் எந்த அளவுக்கு பூஜைகள் செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு வீட்டில் செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊதுபத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அப்படியே தீபாராதனையும் காட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வெள்ளிக்கிழமை நான் வந்து மருதாணி பறித்து வச்சு அம்பாள் அதில் அமர்த்தி என்னோடய வேண்டுதலை வச்சுட்டு நான் வேண்டி முடிச்சுட்டேன், பூஜைகளும் செஞ்சுட்டேன். இதே போல் நீங்களும் வர்ற வெள்ளிக்கிழமை இந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. மார்கழி மாதம் தொடங்கிரும். நீங்கள் அந்த மார்கழி வெள்ளிக்கிழமை நீங்கள் அதிகாலையில் செய்யும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும். அதை நீங்கள் வந்து கண்கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த லட்சுமி தாயாருடைய அருளும் அனுகிரகமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.